Hi, welcome to Yatra Soul Guide. So இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு ரீயூனியன் நடக்குமா, நீங்கள் ஒன்று சேர்வீங்களா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சன் இப்போது உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க அண்ட் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். So the Tower card, first card, Six of Wands, third card வந்துட்டு okay, Ten of Wands, the Empress card வந்திருக்கு, Ten of Cups, the Moon and இன்னும் ஒரு கார்டு பார்ப்போம், Three of Pentacles. உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க? ஸோ அவங்க நினச்சி வச்சுருந்த ஒரு விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு விஷயம் மாறி இருக்கு உங்களை பற்றி. ஸோ என்ன கேட்டால் இப்போது அவங்களோட அந்த ஒரு வலி அதிகமாக இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஃபவுண்டேஷன் மிஸ் ஆயிடுச்சு அண்ட் இப்போது நிறையா ரிக்ரெட் எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஸோ the first card நான் டவர் கார்டு வந்துச்சுன்னு சொன்னேன், Six of Wands. So இந்த எனர்ஜி நீங்கள் பார்க்கும்போது இவங்க மனசில் நிறைய விஷயம் ஓடிட்டு இருக்குது. அண்ட் இந்த எனர்ஜிக்கும் இந்த எனர்ஜிக்கும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும் போது நிறைய ரிக்ரெட் போய்கிட்டு இருக்குது. அவங்க பண்ண மிஸ்டேக்கும் சரி, பாஸ்டில் என்ன ஒரு விஷயம் நடந்துச்சு அண்ட் அவங்க உங்கள் மேலே வச்சுருந்த அந்த ஒரு அபிப்பிராயம், இது எல்லாமே ஒரு மாற்றம் தெரியுது. ஸோ சடனாக ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு அவங்க எழுப்பியிருக்கு அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு இப்போது உங்கள் லைஃப்பில் வரணும், ஏதாவது பேசணும், உங்கள் கூட பழகணும் அண்ட் உங்கள் அட்டென்ஷன் வந்துட்டு சீக் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் ஹலோ, இங்கே இருக்கியா, போயிட்டியா, நான் அங்கே தான் இருக்கேன்னா பார்க்குறியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது. So third card 10 of Wands. அதிகமாக ரிக்ரெட் எனர்ஜி நம்ம மொதல் பார்த்தோம். ஸோ அவங்க பண்ண ஒரு சில மிஸ்டேக் ரியலைஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டும் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போது ஏதோ ஒரு விஷயம் சரி செய்யணும். ஸோ ஏதோ ஒரு விஷயத்த சரி செய்யணும், அது சரி செய்யாத வரைக்கும் அவங்க ஏதோ ஒரு வலிகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்படி போனதுக்கு காரணமே நம்ம தான். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கடமை இருக்குது, நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும். அந்த ஒரு கடமை உணர்ச்சி அடிக்கடி எட்டி பார்த்துட்டே இருக்குது. ஸோ அது வந்து அவங்களால விடவும் முடியல அண்ட் அதே சமயத்தில் அவங்களால முன்னுக்கு வரவும் முடியல. ஏதோ ஒரு விஷயம் அவங்க பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களா இருக்கலாம். பட் இதில் என்ன ஒரு அதிகமாக ஒரு விஷயம் உணர முடியுதுன்னா, அவங்களுக்கு அந்த ஒரு லவ் உணர்றாங்க. அந்த ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வைக்கிறாங்க. அந்த ஒரு லவ்க்கு இன்னும் ஸ்ட்ராங் எனர்ஜி இருக்குது, ஸ்ட்ராங் லவ் எனர்ஜி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் கார்ட் த எம்ப்ரஸ்க்கு அப்புறம் வந்தது 10 of Cups. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்களாக இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும், யாரோ ஒரு ஆள் இதில் ரொம்ப அதிகமான அன்பும் ஒரு பாசமும் வச்சுருந்தனால இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறைய சந்தோஷம் இருந்திருக்கு. அந்த ஒரு சந்தோஷத்தை ஏங்குறாங்க. அண்ட் மறுபடியும் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் வச்சுருக்காங்க. லேட் மேபி இப்போது ரீசெண்டாக அவங்க இல்லாட்டி நீங்கள் ரொம்ப ட்ரீம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அவங்கள பற்றி, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதை பற்றி, இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் அந்த ட்ரீமில் ரொம்ப அழகாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ட்ரீம் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் அவங்கள ட்ரீம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ட்ரீம் அப்படின்ட்டு அந்த ஒரு வேர்டு போடுங்க. ஓகே, ஸோ அவங்க இப்போது நிறைய விஷயம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது எப்படி இருக்குன்னா சுச்சுவேஷனில் அவங்க முன் வரணும்னு நினைக்கிறாங்க. பட் மனசு சொல்லுது, ஆனால் மைண்டுக்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இன்னமும் உங்கள் கூட பேசினா இன்னமும் அந்த ஒரு கனெக்ஷன், இன்னமும் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம பண்ணலாம், அவங்க கூட ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணலாம், பேசலாம், பழகலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி மைண்டில் ஒரு தாட் இருக்குது. ஸோ இப்போது அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ரீயூனியன் நடக்க போகுது அவங்க ரெண்டு பேருக்கும், ஒன்று சேருவீங்களா இல்லையா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ரீயூனியன் நடக்குமா? So the first card, the Chariot card. Second card, Three of Sword. Third card, Five of Pentacles. Fourth card, Four of Wands. Nine of Cups. இன்னொரு card, bottom of the deck. Okay, Five of Cups. So இதில் நிறையா ரிக்ரெட் எனர்ஜி இருக்குது. 5ஆம் தேதியில் பிறந்தவங்களா இருக்கணும், 5ஆம் மாதத்தில் பிறந்தவங்களா இருக்கணும். ஸோ இதில் வந்துட்டு டாரஸ் எனர்ஜி அதிகமாக இருக்குது, ஸ்கோப்பியோ, ஓகே, ஸ்கோப்பியோ, இதெல்லாம் ஜோடியாக் சைன் சொல்கிறேன். ஸோ எனக்கு என்ன தெரியுதுன்னா, இங்கே ரீயூனியன் நடக்கிறதுல நிறையா உங்கள் பர்சன் கொஞ்சம் உறுதியாக இருக்காங்க. என்னை கேட்டால் இது மேபி ஏன் அப்படின்னா ரொம்ப லோனாக ஃபீல் பண்ணுறாங்க, அபேண்டன்மெண்ட் இஷ்யூஸ் இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் எங்கடா நீங்கள் அவங்கள விட்டு போயிடுவீங்களோன்ற ஒரு பயமும் இருக்குது. ரிஜெக்ஷனுக்கு பயப்படுறாங்க. ஓகே, பட் அதே சமயத்தில் ரிஜெக்ஷனுக்கு பயப்படுறனால உடனே இவங்க வருவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம், ரீயூனியன் இப்போவே வருவாங்களான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம்.
ஸோ அவங்க உங்களை பற்றி நினைக்கிறாங்களா? எஸ், நினைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரிக்ரெட் எனர்ஜி நம்ம மொதல் பார்த்தோம், ரொம்ப ரிக்ரெட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போயும் ரொம்ப முடிஞ்சு போன ஒரு சில விஷயத்தை பற்றி யோசிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணலை, என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருக்குமே பாதிப்பு இருக்குது. பட் இப்போது தான் அவங்களுக்கு அந்த ஒரு பெயின் உணர முடியுது. ஸோ ரீயூனியன் பண்ணணுன்ட்டு நினைக்கிறாங்க. அண்ட் ஸ்ட்ராங் ரீயூனியன் எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ரீயூனைட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு dream or wish come true அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இது உங்களுக்காகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனுக்காகவும் இருக்கலாம். ஸ்ட்ராங் ரீயூனியன் எனர்ஜி இருக்குது. பட் அவங்க வந்தால் ஒரு ஸ்டெடி எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் எதிர்பார்க்கலாம். பட் அவங்க பெட்டர் பர்சனாக ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் இல்லை. ஓகே, ஸோ எந்த பர்சன் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா இல்லையான்ட்டு நீங்கள் தான் டிசிஷன் பண்ணணும். அண்ட் பாஸ்ட் மிஸ்டேக் இவங்க மறுபடியும் ரிப்பீட் பண்ணக்கூடாத மாதிரி நீங்கள் அவங்க கூட ஒரு கம்யூனிகேஷன் பண்ணணும். ஸோ இதில் யார் தப்புன்ட்டு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.